சுருட்டப்பள்ளி கிராமமானது 1000 ஆண்டுகளுக்கு பழமையானது. தேவர்கள் வந்திருந்து இங்கு இறைவனை பிரார்த்தித்ததால் சுருட்டப்பள்ளி என்றும், ஆலாகால விஷத்தை பருகி இறைவன் பள்ளி கொண்டிருப்பதால் காலக்கூட சயன கஷேத்திரம் என்றும் பெயர் பெற்றுள்ளது. இது ஒரு சுயம்பு மூர்த்தியாகும். மூலவரின் பெயர் ஶ்ரீ வால்மீகேஸ்வரர். ஸ்ரீ வால்மீகி ரிஷி இந்த தலத்தில் வந்து ஈஸ்வரனை நினைத்து தியானிக்கும் வேளையில் ஈஸ்வரன் சுயம்புவாக தோன்றி அருள் பாலித்தார். நம் பாரத தேசத்தில் அனைத்து ஆலயங்களிலும் ஈஸ்வரர் லிங்க வடிவிலேயே காண்பது வழக்கம். ஆனால் இந்த புண்ணிய கஷேத்திரமான சுருட்டப்பள்ளியில் சிவன் பார்வதி மடியில் பள்ளி கொண்டிருப்பது, அதாவது சயனித்திருப்பது எங்கும் காணாத ஓர் அபூர்வ அமைப்பாகும். லோகக்ஷேமத்திற்காக ஆலாகால விஷத்தை தான் விழுங்கியதால் ஏற்பட்ட சிரமத்திற்காக பார்வதியின் மடியில் சயனித்திருப்பதும், தேவர்கள் சிவனை பிரார்த்தனை செய்து லோகத்தை அனுகிரகம் செய்ய வேண்டும் போது சிவன் திரையோதசி திதி காலத்தில் அருள் பாலிக்கும் காலமே பிரதோஷம் என்று பெயர் பெற்றது. பிரதோஷம் இத்தலத்தின் மிக உயர்ந்த பெருமையாகும்.